Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா ராமகிருஷ்ணா வித்யாலயாங்கிற ஸ்கூலுடைய என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். அதாவது இந்த இடத்த வந்து ஐயம்பட்டின்னு சொல்லுவாங்க. மெயின் ரோட்லேருந்து, அதாவது MIT காலேஜ்லேருந்து இந்த இடம் வந்து ஒரு 700-800 மீட்டர் தூரம் தான் இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ். இந்த 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கம்மியான பட்ஜெட்டில் பிராண்ட் நியூ பில்டிங் விலைக்கு வருது. அதை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா ஐயம்பட்டிங்கிற ஒரு இடத்துல நிற்கிறோம். அதாவது MIT காலேஜ்லேருந்து கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உள்ளுக்குள்ள வரணும். இங்கே பக்கத்தில் ஸ்கூல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. இந்த வீடை பார்க்கறதுக்கு தான் வந்தோம். இது வந்து 500 சதுரடி இடம். இதில் வந்து ஒரு 7 சதுரத்தில் பில்டிங் போட்டிருக்காங்க. இதில் விலை ரொம்ப ரொம்ப கம்மியான விலை விற்றுருவாங்க. 20 லட்சம் தான் அது ரேட்டு. இது வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ கீழே ஒரு பெட்ரூம், மாடியில் ஒரு பெட்ரூம். இப்போ நம்ம உள்ளே போய் எடுக்க முடியல. இப்போ வந்து தற்சமயம் வாடகைக்கே விட்டாங்க. பிராண்ட் நியூ பில்டிங், 5000 வாடகை வந்துட்டு இருக்கு. இது வந்து கார் பார்க்கிங் கிடையாது. இது வந்து டூ வீலர் பார்க்கிங்காக இதை வச்சிருக்காங்க. ஸோ 20 லட்சத்தில் இப்படி செட்டப்போட 2 பெட்ரூம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இது வந்து டூ வீலர் பார்க்கிங்காக வச்சிருக்காங்க. விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கிடலாம். இதோட விலை வந்து 20 லட்சம் தான். வடக்கு பார்த்த மாதிரி இருக்கு. பாட்டி பாட்டி பேசிக்கலாம். விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Trichy property.